வாங்க அம்பிகா சிஸ்டர், இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா அம்பிகா சிஸ்டர்? ஒர்க்லாம் முடிஞ்சுதா? How are you? Fine fine sister. நீங்க எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? ஓ, நான் சாப்பிட்டாச்சு. தோசை சாம்பார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வாங்க VM cooking. கண்மணி சிஸ்டர், இனிய காலை வணக்கம். வாங்க சங்கரி சிஸ்டர், வாங்க. இனிய காலை வணக்கம். டூகெதர் live போட்டிருக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் போட்டிருக்கிறேன். ஜாயின் பண்ண முடியுதா பாருங்க சங்கரி சிஸ்டர். குட்டீஸ் நலமாவோ? ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. சங்கரி சிஸ்டர், இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? Good morning, good morning, good morning Sankari sister. நீங்க வந்து ஜாயின் பண்ண முடியுதா பாருங்க டுகெதர் லைவ்ல. நோமா, ஏன் என்ன சாப்பிடல? அம்பிகா சிஸ்டர், ஏன் சாப்பிடல? பாய் அக்கா. ட்ரெயின்ல இருக்கிறீங்களா? Okay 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 Sankari sister, thank you so much. Ambika sister, நீங்க வரீங்களா? அம்பிகா சிஸ்டர் இருக்கிறீங்களா? நோமா, ஏன் என்ன சாப்பிடல? ஓ ஓ, தமிழ்நாடு வந்துட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, welcome to Tamil Nadu. வாங்க வாங்க சங்கர் சிஸ்டர் வாங்க. பொங்கலுக்கு வரீங்களா? Okay okay, super super. இப்போ எங்க இருக்கிறீங்க சங்கரி சிஸ்டர்? இப்போ எங்க இருக்கிறீங்க? எந்த ஊர்ல இருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வரீங்க? Thank you. Okay okay. Punjab, okay okay, super super. வாங்க சின்னப்பன் சகோ, இனிய காலை வணக்கம் சின்னப்பன் சகோ. நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா சின்னப்பன் சகோ? ஒர்க்குக்கு போயிட்டீங்களா?
ஹாய் சங்கு வாங்க. ஸ்ரீராம் ஸ்ரீராம் டூகெதர் போட்டிருக்கிறேன், வந்து ஜாயின் பண்ணுங்க வாங்க என் கூட. ஸ்ரீராம் சகோ டூகெதர் போட்டிருக்கிறேன், என் கூட வந்து ஜாயின் பண்ணுங்க. என்ன உடம்பு சரியாயிடுச்சா? எப்படி இருக்கிறீங்க இப்போ? பரவாயில்லையா? எங்க இருக்கிறீங்க ஸ்ரீராம்? சாப்பிட்டாச்சா? லைக் நன்றி நன்றி. ஸ்ரீராம் சகோ உடம்பு சரியாயிடுச்சா? சாப்பிட்டாச்சா? ஐயோ வரல. ஏன் ஏன் அவ்வளவு பயந்த புள்ளையா ஸ்ரீராம்? சரி சரி, உடல்நல சரியாயிடுச்சா? சாப்பிட்டாச்சா? இப்போ ஓகே ஓகே ஓகே. ரூம்ல இருக்கேன். சாப்பிட்டேன் சங்கு. Okay okay. என்ன ஸ்ரீராம் இப்படி சொல்றீங்க? இப்படி சொல்லிட்டீங்க. ஐயோ நானும் சாப்பிட்டாச்சு, நானும் சாப்பிட்டாச்சு. தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சின்ன பசங்க இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? ஏன் ஏன் அப்படிலாம் இருக்காது, அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க ஸ்ரீராம். அப்புறம் உங்க வாய்ஸ்லாம் நாங்க எப்பதான் கேட்கறது ஸ்ரீராம்? உங்க வாய்ஸ்லாம் நான் கேட்டதே இல்லைல்ல. இட்லி நான் தோசை சாப்பிட்டேன். இப்படி சொன்னா எப்படி? எங்க வாய்ஸே நாங்க கொடுக்குறோம், உங்க வாய்ஸ்ல கொடுத்தா என்ன? ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வாய்ஸ் கேட்ட உடனே வாய்ஸை மட்டும் கேட்டுருந்தேன், அப்புறம் போயிடுங்க. ஓகேவா? புரியல என்ன பத்தாது இல்லையா அக்கா? மயில் லைவ்ல அப்படியா? நான் இல்லையே, உங்களை மயில் லைவ்ல பார்த்தது இல்லையே. டூகெதர்லாம் ஜாயின் பண்ணீங்களா என்ன? நான் பார்த்தது இல்லையே. சரி இங்க வந்து பேசுங்க. உங்க வாய்ஸை மட்டும் கேட்டுக்கிறேன் நான், சரியா? அடுத்து ஜாக் வந்தாருன்னா அவரையும் கூப்பிட்டு போட்டு விடணும். அவரோட வாய்ஸ் நான் கேட்டிருக்கேன். அவரு கூட நான் கேட்டிருக்கிறேன். ஜாக் வாய்ஸ் கேட்டிருக்கிறேன். அண்ணியோட பர்த்டேவில் அவங்க பேசுனாங்கல்ல, அப்போ அவங்க வாய்ஸ் கூட ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. உங்க வாய்ஸ் தான் நான் கேட்டதே இல்லை.
அதுதான் சொல்றேன், அங்க ஜாயின் பண்ணீங்கல்ல, அப்ப இங்க வந்து 2 மினிட்ஸ் ஜாயின் பண்ணுங்க. நான் வாய்ஸை மட்டும் கேட்டுட்டு உங்களை ரிலீஸ் பண்ணிக்கிறேன். என்ன வாங்க லாலிங் புத்தா வாங்க. ஜிஜி மோகன் சார் இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? நானும் அக்கா பர்த்டேல நானும் live நான் பார்க்கலையே, நான் பார்க்கல. இட்லி சாப்பிட்டாச்சா? Okay sir, okay sir, super super. Sriram sir நான் பார்க்கல, ஜாக் மட்டும்தான் பார்த்தேன். என்ன சமையல் இங்க? இன்னைக்கு வந்து மதியம் சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம். காலையில வந்து இட்லி. மோகன் சார். இந்த நாராயணன் சகோ காணா, ஜாக் சகோ இவங்களாம் எங்க போனாங்கன்னு தெரியல. மோகன் சார் நீங்க எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் சகோ உங்களுக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் இனிய காலை வணக்கம் அப்படி சொல்றீங்க. நன்றி நன்றி. நன்றி நன்றி. சாம்பார் அப்பளம் சூப்பர். நன்றி மோகன் சார், மிக்க நன்றி நன்றி. ஸ்ரீராம் இருக்கிறீங்களா? அட நம்ம நாராயணன் சகோ வாங்க வாங்க. நாராயணன் சகோ இனிய காலை வணக்கம். ஜாயின் பண்ண முடியல டூகெதர். அப்படியா? ஐயோ நான் டூகெதர்ல கொடுத்தனே ஸ்ரீராம், இருங்க நான் செக் பண்ணிட்டு வரேன். ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ ஸ்ரீராம் சகோ, அதுல லிங்க் காப்பி ஆகல, அது ஏன்னு தெரியல, மன்னிக்கவும். சரி, நான் கட் பண்ணிட்டு வேணா போடவா? இங்கு மீன் குழம்பு சங்கு 6th like Narayanan சகோ. நன்றி நாராயணன் சகோ. ஜாயின் பண்ண முடியல. ஆமா, அதுல காப்பியே ஆக்சுவலா பேஸ்ட் ஆகல, அது ஏன்னு தெரியல ஸ்ரீராம் சகோ. இனிய காலை வணக்கம். வணக்கம் நாராயணா. ஸ்ரீராம் சகோ, நான் கட் பண்ணிட்டு போடவா? கட் பண்ணிட்டு போடுறேன், சரியா? ஓகே சங்கு, ஓகே, நான் கட் பண்ணிட்டு போறேன். 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க, சரியா?